வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சோனாச்சலம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் ஆதரவாளர்களின் மனநிலை எந்த மாதிரி இருக்குது, மீடியாக்களின் பெய்டு ப்ரமோஷன் விஜயை எப்படி அவர்கள் ப்ரமோட் செய்கிறார்கள் அதை பற்றியும், இறுதியாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இதை பற்றி சுருக்கமாக காணலாம் வாங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும்.
இங்க போனீங்களான்னு கேட்டேன்.
சொல்றேன். நான் ஏன் போனோம்?
நான் போனேன்.
நான் ஏன் போனோம்?
நான் போனேன்.
சரி,
மயங்கி விழுந்த நாற்பது பேரை நான் தூக்கி ஆம்புலன்ஸ் அனுப்பி
நெறியாளர் கேட்குறாரு, விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு நீங்கள் போனீங்களா? அங்கே ப்ராப்பர் அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை, தண்ணி கூட வைக்கலை, நான் தான் நிறைய பேருக்கு பத்து பேருக்கு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு அவர் விஜய் ஆதரவாளர் என்ன பதில் சொல்றாருன்னா, விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு நான் ஏன் போகணும், நான் ஏன் போகணும், முதலமைச்சர் தலைமையில தானே இருக்குது இந்த காவல்துறை, அந்த ஏர் ஷோ நடந்தது, அதில் அஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க, அதுக்கு என்ன சொல்றீங்க அப்படிங்கிறாரு. இந்த அஞ்சு பேர் செத்ததை இந்த நாற்பத்தி ரெண்டு பேர் செத்ததோட கம்பேர் பண்றாரு. இதுல என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நம்ம கூட்டம் வந்தா சாகத்தான் செய்வாங்க, அங்க அஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க, அது மாதிரி இங்க நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க, இதுல விஜய் மேல எங்க தப்பு இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு கூட்டத்துக்கு அரேஞ்ச் பண்றோம் அப்படின்னா அந்த கூட்டத்துல என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் ஏற்பட புரிதல் இருந்திருக்கணும் அரசியல் மாநாடு நடத்துறவங்களுக்கு, அரசியல் கட்சி கூட்டம் நடத்துறவங்களுக்கு. ஆனா அதுவும் இல்லை.
ஏர் ஷோ நடத்துனாங்க. அந்த ஏர் ஷோல ஏன் அஞ்சு பேர் செத்தாங்க? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
அந்த
ஏன் செத்தாங்க? ஏன்
ஏர் ஷோல நடந்த விபத்தை இங்க யாரும் நியாயப்படுத்தலை. ஆனா இவங்க அந்த நாற்பத்தி ரெண்டு பேர் செத்ததை நியாயப்படுத்தி பேசுறாங்க. விஜய் மேல எந்த தவறுமே இல்லை அப்படின்ட்டு நியாயப்படுத்தி பேசுறாங்க. கூட்டத்துக்கு வந்தது மக்களுடைய தவறு, அது ஓகே. அதை இன்னும் சரியா கவனிச்சிருக்கணும் அல்லது அனுமதியே கொடுத்துருக்க கூடாது. அது வந்து தமிழக காவல்துறை அல்லது தமிழக முதல்வர் அவருடைய பொறுப்பு. இந்த கூட்டம் யாருக்காக கூடியிருக்கு? விஜய் என்ற ஒரு நபருக்காக. அப்ப அவருக்கு எந்த பொறுப்புமே, தார்மீக பொறுப்பு எதுவுமே இல்லையா? இந்த காணொலியை பாருங்களேன்.
சரத்குமார் போட்டாரா? கமல் போட்டாரா? எங்க பைசா சம்பாதிச்சதை எல்லாம் நடிக்க வந்தீங்க. எங்க பைசா எங்களுக்கு நீ கொடுக்க வேணாம், கொஞ்சமாவது கொடுக்க வேணாம், ஏதாவது நல்ல திட்டம் உதவி ஏதாவது செஞ்சிருக்காங்க.
இதுல அந்த தாத்தா என்ன சொல்றாருன்னா, யாராவது எந்த நடிகராவது மக்கள் நலத்திட்டம் செஞ்சிருக்காங்களா? சரத்குமார் மாநாடு போட்டிருக்காரா? கமல்ஹாசன் மாநாடு போட்டிருக்காரா? விஜய் போட்டிருக்காங்க ஐயா மாநாடு, மக்கள் நலத்திட்டம் செஞ்சிருக்காங்க ஐயா. மாநாடு தான் சொந்த காசுல போறதெல்லாம் மக்கள் நலத்திட்டமா? என்ன தாத்தா சொல்றீங்க? இது நான் எப்படி நான் புரிய வைப்பேன்? இந்த காணொலியில அந்த அம்மா என்ன பேசுது பாருங்க. விஜயை கைது பண்ணி பாருங்க, ஒரு சுனாமியே உருவாகும்.
தளபதியை ஒரு நாள் நீங்க ஜெ- ஜெயில்ல உட்கார வச்சு பாருங்க. சின்ன வயசுல இருக்கும்போது சுனாமி வந்தது, இப்ப வரோம் பாருங்க.
இப்படி பொதுமக்கள் பேசுற மாதிரி, அதாவது வயதானவர்கள், முதியவர்கள், இளைஞர்கள் இப்படி எல்லோருமே விஜய்க்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, ஆதரவாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மறைமுக உளவியல் தாக்குதலை பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்துது இந்த மீடியாக்கள். உண்மையை சொல்லணும்னா அவர் மேலே தான் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்கணும். ஏன்னா அவர் தான் ஏ ஒன்.
ஆனால் அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அவரை கைது செய்வோம் அப்படிங்கிற மாதிரி எந்த அறிவிப்பும் காவல்துறை அறிவிக்கலை. அதுக்கு முன்னக்கூட்டியே இந்த அம்மாவை விட்டு இப்படி பேச சொல்கிறாங்க. இந்த ரெட்பிக்ஸ், ஃபெலிக்ஸ், பாண்டே, சவுக்கு சங்கர் போன்ற பெரிய பெரிய ஊடகவியலாளர்களை வச்சு இவர் விஜய் செய்யறதை நியாயப்படுத்தி பேசுகிறாங்க. நியாயப்படுத்தி பேசுறதை விட ஒரு படி மேலே போய் அவர் செய்வதுதான் சரி, இதுக்கு மேலே என்னங்க செய்ய முடியும், மக்கள் ஒரு பக்கம் தாங்க நிற்கிறாங்க, இருபது லட்ச ரூபா கொடுக்க போறாரு, அவங்கள அவங்களுடைய குடும்பத்தை கடைசி வரைக்கும் பொறுப்பெடுத்துக்கிறேன், நானே அவங்களுக்கெல்லாம் அவங்க குடும்பத்தை நானே பார்த்துக்கிறேன், அவங்க குடும்பத்தில் ஒருத்தரை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே வேற என்னங்க வேணும் அப்படின்ட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய ஊடகவியலாளர்கள் கூட நியாயப்படுத்தி பேசுகிறாங்க. இதனால என்னாகும் அப்படின்னா, அதிமுக திமுக வெறுப்பாளர்களுக்கு விஜய் ஏன்னா ஒரு மாஸ் ஹீரோ இல்லையா, அவருக்கு திரை வெளிச்சம் இருக்கு. ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னா விஜய் மேலே ஒரு க்ரஷ் ஏற்படும், விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுபோல புதிதாக வருவாங்க இல்லையா இளைஞர்கள், அவர்களுக்கு அரசியல் புரிதலே இருக்காது. இப்போதான் அவர்கள் பன்னெண்டு வயசு நிரம்பி இருக்கும். அவங்க என்ன செய்வாங்க, விஜய் விஜய் விஜய்னு விஜய் மாஸ் ஹீரோ சினிமாவில் பார்த்து அதே மாதிரி அந்த மனசுக்குள்ள அவருடைய மனசுக்குள்ள விஜய் தான் இருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க. அது ம அது ஒரு உளவியல் தாக்கம் ஏற்படும். அதுக்கு அடுத்தால இந்த நடுநிலையாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அரசியலை மேம்போக்காக பார்த்துட்டு இவன் வந்தாலும் அப்படித்தான், ஏடிஎம்கே வந்தாலும் அப்படித்தான், டிஎம்கே வந்தாலும் அப்படித்தான் பார்த்தாச்சு, சரி விஜய் விஜய்ங்கிறாங்களே அப்போ விஜய் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற உளவியலை ஒரு நரேஷனை இந்த ஊடகவியலாளர்கள் எல்லாருமே செட் பண்றாங்க. சீமான் பேசுகிற அரசியலை, தமிழ் தேசிய அரசியலை, இயற்கை சூழலை பாதுகாக்கின்ற ஒரு உண்மையிலேயே மனித சமுதாயத்திற்கு தேவையான அரசியலை பேசுகிற சீமானுடைய பேச்சு புறக்கணிக்கப்படுகிறது. இப்பெல்லாம் சீமான் மாநாடு போடுறான்ட்டு அறிவிக்கிறாரோ இல்லை ஏதாவது இப்போ மருதுபாண்டியர்களுடைய நினைவை போற்ற மாதிரி பேசுறது, இப்போ முத்துராமலிங்க தேவரையாவுக்கு வணக்கம் செலுத்துறது, இந்த மாதிரி நிகழ்வுகளை முன்னெடுக்கும் போதெல்லாம் விஜயை பற்றி விஜயை பற்றி பேசி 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 அப்படியே அதை மடைமாற்றம் செய்கிறாங்க. இதை ஒரு திட்டமிட்டே இவங்க செய்கிறாங்க. அதை மக்கள் நாம தான் புரிஞ்சுக்கணும். பதினஞ்சு வருஷமா ஒரு மனுஷன் நில வளம், நீர் வளம், மழை வளம், கடல் வளம், இயற்கை சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, தற்சார்பு பொருளாதாரம், அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, அனைவருக்கும் சமமான கல்வி, குடிநீர் வசதி, மருத்துவ வசதி, இதை பற்றியெல்லாம் பேசி ஒரு புரிதலை ஏற்படுத்தி மெல்ல மெல்ல மக்களை எல்லாம் ஒன்றிணைத்து அது தமிழ் தேசியத்தை கட்டமைக்கும் போது குறுகிய காலத்துல திரை வெளிச்சத்தை பயன்படுத்தி அதை அப்படியே மழுங்கடிச்சிடுறாங்க. இந்த ஊடகவியலாளரும் அதை அப்படியே மழுங்கடிக்க செய்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் மூக்கமுத்து அவர்களின் இறப்புக்கு போய் ஸ்டாலின் அவர்களை போய் சந்திச்சது, இல்லை இரங்கல் தெரிவிக்கிறதுக்காக சந்திச்சது, அதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி போட்டது, அது அதை வந்து அப்படியே நெகட்டிவா காட்டுறது. எதெல்லாம் விஜயோட நெகட்டிவோ அதையெல்லாம் பாசிட்டிவா காட்டிட்டு சீமானோட ஏதாவது ஒரு சிறு நிகழ்வுகளை அப்படியே அதை ஒரு பூதாகரமா காட்டி, பாத்தீங்களா ஸ்டாலினோட கை குலுக்கிட்டாரு, பாத்தீங்களா வைகோவோட, அது தற்செயலா நடந்த ஒரு நிகழ்வு, வைகோ அவர்களை போய் அவர் பார்க்கவே இல்லை, ஆனா அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு மரியாதை செலுத்தும் போது அந்த டைம்ல அவரும் வந்திருக்கிறாரு. அப்போ அந்த சந்திப்பு எதேச்சையா நடந்தது. ஆனா அண்ணன் சீமான் அவர்களுக்கு அதுவுமே ஒரு வேண்டுகோள், நீங்க வந்து ஒரு மனித மாண்பின் அடிப்படையில அவர் கையை பிடிச்சு வணக்கம் செலுத்துறீங்க, அன்பு செலுத்துறீங்க. ஆனா இந்த ஊடகங்கள் அதை வேற மாதிரி கட்டமைக்கும். இருந்தாலுமே உங்களுக்கு நல்லாவே தெரியும் வைகோ யாரு, அவர் எந்த மாதிரி பின்புலம் உள்ளவர், அவர் தமிழ் தேசியத்துக்கு செய்த துரோகம். தலைவர் பிரபாகரன் அவர்கள் கூட உங்களை விட அதிகமாக நெருங்கி பழகினவர் வைகோ தான். மாநில அளவிலும் சரி மத்திய அளவிலும் சரி பெரிய செல்வாக்குள்ளவர். தலைவர் பிரபாகரன் என்ன நினைச்சிருப்பாரு, ஆஹ் நம்ம வைகோலாம் அவர் எடுத்து சொல்லி நம்மளுடைய போராட்டத்தை நீர்த்து போகாம செய்வாங்க, இந்த பிரச்சனையை ஒரு முற்றுப்புள்ளி கொண்டு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்க அப்படின்னு எவ்வளவோ நம்பிக்கை வச்சிருப்பாங்க. அந்த நம்பிக்கை துரோகி தான் வைகோ அவர்கள். அது எங்களை போன்றவரை விட உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்க அவரோட பயணம் செஞ்சவங்க. அதையும் மீறி அது எங்க அண்ணன் அப்படின்னு சொல்றதெல்லாம் அதை தயவு செய்து அதை அதை விட்டு, இது வந்து வேண்டுகோள், வேண்டுகோள்னு வைக்கிறத விட ஒரு பயத்தின் பயத்தால சொல்றோம். ஏன்னா இத்தனை வருஷம் நீங்க எங்க எங்களை போன்ற தமிழ் தேசியவாதிகளுக்கு நீங்க மட்டும்தான் ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். ஆஹ் இது வந்து அவர்கள் நீர்த்து போற செய்வார்கள். யாரு? வைகோ, திருமாவளவன் போன்றவர்கள். அதையெல்லாம் விட்டுருங்க. திருமாவளவன் எங்க அண்ணன், அவர் மேல கையை வச்சா நான் அடிப்பேன், இந்த மாதிரி பேசுறதெல்லாம் வேண்டாம். இந்த அல்ற சில்லறையே விட்டுருங்க, அது தேவை, நமக்கு தேவையே இல்லை. இன துரோகி அவர் திருமா. அவரை போய்கிட்டு எங்க அண்ணன் அப்படின்னு சொல்றது, அந்த மாதிரி நடிகர்களையும் என் தம்பி ஆஹ் விஜய் என் தம்பி, சிம்பு என் தம்பி, சூர்யா என் தம்பி, இந்த மாதிரி பேசுறதையே விட்டுருங்க. நமக்கு அது தேவையே இல்லை. நமக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஐடியாலஜி இருக்கு, தத்துவம் இருக்கு, கோட்பாடு இருக்கு, கொள்கை இருக்கு. இதுக்கு மேல உங்களுக்கு வேற என்ன வேணும்? லட்சம் லட்சம் தம்பிகள் இருக்காங்க உங்களை நம்பி, உங்க பின்னாடி உங்களுக்கு தோளோடு தோளாக நிற்கிறோம். நீங்க மிகப்பெரிய நேர்மையாளர், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனாலும் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தவிர்க்கிறது நல்லது. அவர்கள் ஒரு மேடையில கூட சிம்புவா இருக்கட்டும், சூர்யாவா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், எந்த மேடையிலையும் எந்த இதுலையும் உங்களை பத்தி ஒரு வார்த்தை கூட அவங்க பேசவே இல்லை. உங்க அரசியலை பத்தி கூட எது எதையுமே அவங்க பேசவே இல்லை. அவங்கள ஏன் நீங்க தம்பி தம்பின்னு சொல்லி ப்ரொமோட் பண்றீங்க? தேவையே இல்லை அவங்க. அதனால உறவுகளே, விஜயை தூக்கி பிடிக்கும் என் தம்பி தங்கையர்களே, கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. இது சரியா, இது தவறா, இந்த நம்ம விஜய் எடுத்து முன்வைக்கும் அரசியல் மக்களுக்கானதா இல்லையா அப்படிங்கிறத யோசிச்சு சிந்திச்சு செயல்படுங்க.